ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் எழுத்தாளர் எம்.வி.வெங்கட்ராம் அவர்கள் எழுதின நித்திய கன்னி அப்படிங்கிற நாவலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எனக்கு ரொம்பவே எப்போவுமே பிடித்தமான நாவல். என்னோடய எக் எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த நாவல் ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், எந்த காலத்துலேயுமே வந்து பெண்கள் தான் ஆண்களை விட அதிகமான வலிகளையும் துயர்களையும் எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக பதிவு செஞ்சுருக்கிற நாவல் இது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். யயாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இருக்கார். அவருக்கு மாதவி அப்படிங்கிற ஒரு அழகான மகள் இருக்காங்க. யயாதி மன்னனை வந்து காலவ முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்க்க வராங்க. அவங்க ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து கதவு இடுக்கில் நின்று மாதவி பார்த்துட்ருக்காங்க. காலவரை பார்த்த உடனே மாதவிக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ரொம்ப மென்மையாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காதல் வயப்பட்டு ரொம்ப ஆனந்தப்பட்டுட்டு இருக்காங்க. அவர் பேசிட்டு போனதும் தந்தை கிட்ட போய் மாதவி கேட்குறாங்க, இவர் யாருப்பா, வந்து என்ன பேசிகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு யயாதி மன்னர் வந்து சொல்கிறாரு, நான் சொல்கிறேம்மா அந்த கதையை உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி விஸ்வாமித்திர முனிவர் வந்து அவரோட ஆசிரமத்தில் இருந்தார். அப்போ தர்ம தேவதை வந்து வசிஷ்ட மகரிஷி ரூபத்தில் வந்து எனக்கு வந்து உணவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து உணவு தயார் பண்ணிகிட்டு இருக்கிறாரு விஸ்வாமித்திர முனிவர். அது நேரம் ரொம்ப ஆகிட்டதுனால அவங்க வேற ஒரு ஆசிரமத்தில் போய் சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் விஸ்வாமித்திர முனிவர் வந்து அந்த உணவுகளை பாதுகாத்து ரொம்ப வருஷமாக வந்து தர்ம தேவதை வருவாங்கன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி காத்துட்டு இருக்கும்போது காலவ முனிவர் அவரோட சிஷ்யர் வந்து அவருக்கு ரொம்ப பணிவிடைகள்லாம் பண்ணுறாங்க. அதை பார்த்து ரொம்பவே விஸ்வாமித்திர முனிவர் வந்து அகமகிழ்ந்து போகிறாரு. தர்ம தேவதையும் வந்து சாப்பிட்டுட்டு விஸ்வாமித்திரரை வாழ்த்திட்டு போயிடுறாங்க. விஸ்வாமித்திரர் காலவ முனிவரை வந்து ரொம்ப நான் உன்னை நினச்சி பெருமிதமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட கதை நிற்கலை. காலவ முனிவர் வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட கேட்குறாரு, நான் குரு தட்சணையாக வந்து நான் ஏதாவது உங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்துட்டு தான் நான் இங்கேருந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு மறுக்கிறாரு விஸ்வாமித்திரர். அப்போ வந்து காலவ முனிவர், இல்லை ஏதாவது ஒன்று நான் உங்களுக்கு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து ரொம்ப கோபமாயிட்டார். விஸ்வாமித்திர முனிவரோட கோவம் தான் தெரியும் இல்லைங்களா. அவர் வந்து ஒரு தட்சணை கேட்குறாரு.